Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது நம்ம ஒயிட் kurma, இது வெஜிடபிள் இல்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு kurma recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய பச்சை மிளகாய், தேங்காய் தேவையான அளவு, இதில் ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு 10 பல், இதுக்கு 2 தக்காளி, 2 வெங்காயம், அவ்வளோதான் இந்த குருமாவுக்கு தேவையான பொருள். இப்போ இது ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, குருமாவுக்கு தாளிக்கிற பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டியம் மட்டும் இதெல்லாம் நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் கறிவேப்பிலை, அந்த 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தான், அது சிறுவாக அரிஞ்சு இதில் போட்டுக்கலாம். நமக்கு காய்கறி இல்லாத டைமில் டக்குன்னு செய்யறதுக்கு இது ஈஸியான வழி. இதில் தேவையான சால்ட், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே கரம் மசாலா, இது நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். மற்றபடி இதில் நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம இந்த மசாலாவிலே பச்சை மிளகாய் போட்டு வரோம், அதுவே போதுமானது.
இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி கூட சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நமக்கு திட்டமான தண்ணி ஊற்றி kurma எப்படி இருக்குமோ அந்த திட்டத்துக்கு கிளறிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வந்ததும் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெள்ளை kurma ரெடி ஆகிடுது. இது சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான டிஷ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.